அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 வகையான மிளகாய் செடிங்க வச்சுருக்கோங்க. இப்போது வெயில் சீசனில் மிளகாய் நல்லாவே வருங்க. பஜ்ஜி மிளகாய்க்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு தான் வந்து தண்ணியும் நிறைய தேவைப்படும். இது காஷ்மீரி மிளகாய்ங்க. அங்கேயும் இருக்குங்க, 3-4 செடி இருக்குங்க. இது ஒரு வகையான ஒரு மிளகாய்ங்க. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ காய்ச்சிருக்குதுன்னு. கீழே தானாக வந்த ஒரு மிளகாயிலையும் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க. இதுலேயும் நிறைய காய் பிடிச்சிருக்குங்க. இது பஜ்ஜி மிளகாய்ங்க. நீட்ட நீட்டமாக காய்ச்சிட்டு இருந்ததுங்க. இப்போ வெயிலின் தாக்கத்தால் கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக காய்க்குதுங்க. இனியும் காய்க்குங்க, நல்லா காய்க்குங்க. இப்போ தான் நிறைய பூ எடுத்துருக்குங்க. இதுவும் நல்லா காய்க்குங்க. இது குடமிளகாய்ங்க. குடமிளகாயும் இப்போ வந்து வெயில் நேரத்தில் நல்லா வந்து காய் எடுக்குங்க. இதை வந்து நம்ம பலவிதமாக சமையலுக்கு உபயோகப்படுத்தலாங்க. இது உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இதில் இருக்குங்க. இப்போ சாம்பார் பண்ணலாம், குடமிளகாயை வச்சு சாலட் பண்ணலாம், குடமிளகாயில் பஜ்ஜி பண்ணலாம், எல்லாமே பண்ணலாங்க. ரைஸும் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கனாக்கா பிளாக் போல் சில்லி அப்படின்னு வாங்குங்க. இது வந்து நல்லா அழகாக வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வயலட் கலரில் அழகாக பூக்குங்க. பூ எடுத்து காயும் வருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது விதைக்குன்னு வரும்போது சிவப்பு கலராக மாறிடுங்க. அடுத்தது இது பார்த்திங்கனாக்கா இதுவும் வானம் பார்த்த மிளகாய் தாங்க. இதுவும் வந்து இப்போ தான் வந்து சீசன் நல்லா காய்க்க தொடங்கியிருக்குங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், அதாவது இந்த மிளகாய் எல்லாம் வந்து நீங்கள் சமையலுக்கு உபயோகிக்கலாமா அப்படின்னு. நிச்சயம் உபயோகிக்கலாங்க. வானம் பார்த்த மிளகாய் மட்டும் காரமாக இருக்குங்க, இதெல்லாம் காரம் கம்மியாக இருக்குங்க. Please subscribe my channel.